திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை குறிவைத்து சமூக வலைதளங்களில் அவதூறு போஸ்டர் ஒன்று வைரலாக பரவி வருகிறது. அந்த போஸ்டரில் தமிழக அரசே, விஜய் என்கிற முப்பத்தொன்பது அப்பாவி உயிர்களை பலி வாங்கி தப்பி ஓடிய அரசியல் தற்குறியை கொலை குற்றவாளி என கைது செய் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர் வாசகங்கள் வாட்ஸ்அப் குழுக்கள், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டதால் விஜய் ரசிகர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து தமிழக வெற்றிக்கழக மாவட்ட மகளிர் அணி தலைவர் செல்வி ரமேஷிடம் கேட்டபோது, தாராபுரம் பகுதியில் எங்கும் எந்த போஸ்டரும் ஒட்டப்படவில்லை. வேண்டுமென்றே திமுக மாணவர் அமைப்புகள் சமூக வலைதளங்களில் இவ்வாறு பரப்புகின்றன. நாளை தலைமையிடம் ஆலோசனை நடத்தி தாராபுரம் காவல் நிலையத்தில் உத்தியோகபூர்வ புகார் அளிக்கப்படும் என்று தெரிவித்தார்.